நெய்வேலி எம்ஆர்கே சாலையில் கலைஞர் நூலகம் திறப்பு. அமைச்சர் சி வே கணேசன், சபா ராஜேந்திரன் MLA பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் நெய்வேலி சட்டமன்ற தொகுதி இந்திரா நகர் ஊராட்சி எம்ஆர்கே சாலையில் கலைஞர் நூலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் அப்துல் மாலிக் முன்னிலை வகித்தார். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கணேஷ்குமார் வரவேற்றார். கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு புதிய கலைஞர் நூலகத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நெய்வேலி சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் இளையராஜா, மாவட்ட பொருளாளர் தண்டபாணி, பண்ருட்டி முன்னாள் ஒன்றிய சேர்மன் சபா பாலமுருகன், ஒன்றிய செயலாளர்கள் குணசேகரன், சந்தோஷ்குமார், அவைத் தலைவர்கள் வீர ராமச்சந்திரன், நன்மாரபாண்டியன், பொருளாளர் ஆனந்தஜோதி, நகர செயலாளர் குருநாதன், பொதுக்குழு உறுப்பினர் புகழேந்தி, கடலூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் ராஜேஷ், சதாம், துரைராஜ், பாரதி ராஜா, என்எல்சி தொமுச பொதுச் செயலாளர் பாரி, பொருளாளர் ஐயப்பன், மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளர் டாக்டர் ராஜேஷ், என்எல்சி தொமுச நிர்வாகிகள், திமுக சார்பணி நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.